மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதனை கருத்தில் கொண்டு நிறைவேற்றதிகாரம், பாராளுமன்றம், நீதித்துறை ஆகியன செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். மினுவங்கொட பகுதியில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இந்த கருத்தினை கூறியுள்ளார். குற்றச்சாட்டுகள் எழாதவாறு தமது கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் நீதித்துறை இயங்க வேண்டும் எனவும் இதன்போது ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
மினுவாங்கொடையில் புதிய பிரதேச சபைக்கான கட்டிடத்தை திறந்து வைப்பதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சகல வசதிகளையும் கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த கட்டிடத்தின் நிர்மாணத்திற்காக 1500 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. மினுவாங்கொட பிரதேச சபையின் நிதி ஒதுக்கீட்டில் இந்த கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
ගෞරවයෙන් මේ අවස්ථාවේදී පිළිගන්නවා.
පාර්ලිමේන්තුව වේවා, විධායක ව්‍යවස්ථාදායකය හා අධිකරණය.
பாராளுமன்றம், நிறைவேற்று அதிகாரம் அல்லது நீதித்துறை என்பன நாட்டு மக்களின் தேவைகளை புரிந்து கொண்டு நாட்டின் அபிவிருத்திக்கான வழிகளை ஏற்படுத்திக் கொடுப்பது அவர்களின் கடமையாகும். ஒரு சந்தர்ப்பத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து இராணுவத்திற்குள் பிளவு ஏற்படுத்த முற்பட்டனர். மற்றொரு சந்தர்ப்பத்தில் நீதித்துறையில் பிளவு ஏற்படுத்தவும் அரசியல் மயமாக்கவும் முற்பட்டனர். இந்த நிலைமையிலிருந்து நாம் பாதுகாக்க வேண்டியுள்ளது. நீதித்துறையின் கௌரவத்திற்கு பாதிப்பு ஏற்படுகின்றமையானது நாட்டின் நிர்வாகத்திற்கு பாரிய பிரச்சினையாகும். அதன் கௌரவம் பேணப்பட வேண்டும். எப்பொழுதும் மக்கள் முன்னால் இருக்கின்றனர் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. அதனால் தம்மால் உருவாக்கப்பட்ட அரசாங்கம் தமது நாட்டை கட்டியெழுப்புகின்ற அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு, ஜனநாயக ஆட்சியை கவிழ்ப்பதற்கு இந்த நாட்டு மக்கள் தயாராக இல்லை.